தமிழக மீனவர்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் இலங்கை கடற்படையின் நடவடிக்கையை மத்திய மாநில அரசுகள் தடுத்து நிறுத்த வலியுறுத்தி தமிழகம் தழுவிய ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக ராமேஸ்வரம் மீனவர் சங்கத்தினர் முடிவு செய்துள்ளனர். தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் தொடர்ந்து தாக்குதல் நடத்துவதுடன் சிறைபிடித்து செல்வது தொடர்வதால் மீன்பிடிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்றும் தமிழக மீனவர்கள் 10 பேரை இலங்கை கடற்படையினர் சிறைபிடித்து சென்றுள்ளனர். இதனையடுத்து ராமேஸ்வரம் மீனவர் சங்கத்தின் அவசர ஆலோசனை கூட்டம் மீன்பிடி துறைமுகம் அருகே நடைபெற்றது. மீனவர் சங்க தலைவர் எஸ். எமரிட் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் பாரம்பரிய மீன்பிடி பகுதியில் மீன்பிடிக்கும் தமிழக மீனவர்கள் மீது கொலைவெறி தாக்குதலை நடத்தும் இலங்கை கடற்படை நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் தலையிட்டு தடுத்து நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. தமிழக மீனவர்களை ஒன்று திரட்டி மாநிலம் தழுவிய ரயில் மறியல் போராட்டம் நடத்தவும் அதனைத் தொடர்ந்து சாலை மறியல் உள்ளிட்ட தொடர் போராட்டங்கள் நடத்தவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
இன்றைக்கு 2 படகையும் 10 மீன் சிறைப்பிடிச்சிருக்கு. மத்திய அரசு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒரு விலங்க மாட்டடிச்சா கூட மத்திய அரசு கேட்குது. ஆனா மீனவர்களை டெய்லி இலங்கை அரசு வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு, சித்திரவதை பண்ணுது, ஐஸ்ல வச்சு படுக்க வச்சு இப்படி சித்திரவதை பண்ணுது. ஆனா மத்திய அரசு மிக மெத்தனமா இருக்கு. உடனே மத்திய அரசு தலையிட்டு இந்த பாரம்பரியத்தில் மீன் பிடிக்கிற வழிவகை செய்யணும். இந்த மீனவர்களை தாக்குதலை தடுத்து நிறுத்தணும். அப்படி இல்லைனால் தமிழகம் தழுவிய மீனவர்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவில் ரயில் மறியல் அறிவிப்போம். அந்த தேதி வந்து பின்னால் அறிவிக்கப்படும். மத்திய அரசு எங்களை உடனே படகுகளையும் எங்களையும் விடுவிக்கணும்.